அண்ணாமலையாருக்கு அரோகரா. இன்றைய சுபதினம் அமாவாசை தினத்தில், வைகாசி அமாவாசை அந்த தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் நடந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு அமாவாசையும் நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். நிர்மலா ஸ்ரீதரன் மலேசியாவில் வந்து அந்த அம்மாவுக்கு, நிர்மலா அம்மாவுக்கு வந்து பிறந்த நாள். அதனால இன்றைய தினத்தில் அவங்களுடைய உபயோகமாக இன்றைக்கு வந்து தக்காளி சாதம், தயிர் சாதம், பொரியல், கேசரி, ஊறுகாய் இவ்வளோ ஐட்டம் வந்து அவங்க நினைவார்த்தமாக, அதாவது அவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இதை போடுறோம். இந்த அன்னதானத்தை வந்து எல்லா மக்களும் பயனடையணும், அந்த வகையில் வந்து சிறப்பாக நடக்கணும். அவங்க மேலும் மேலும் வா நல்லபடியாக சுக சுகத்தோடு வாழ்ந்து நோய் நொடி இல்லாமல் அவங்க குடும்பங்கள் அனைவருமே நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணி இந்த அன்னதானத்தை தொடங்கி வைக்கிறோம். ரெண்டாவது வந்து இது போல் தொடர்ந்து பார்க்குறவங்கெல்லாம், இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே தொடர்ந்து அன்னதானத்தில் பங்கேற்கலாம். தொடர்பு எண் nine double four three one three seven six five three அப்படின்ற முறையில் அன்னதானம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. யாராவது இந்த மாரி அன்னதானத்தை செய்யணும்னு விருப்பப்பட்டால் அவங்க எதிர்பார்த்ததை விட சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கிறோம். அதனால் கழுவுத்து தண்ணி, குடிக்க தண்ணி எல்லாமே பின்பக்கம் வச்சுருக்காங்க. சாப்பிட்டு இலைய குப்பை தொட்டியில் போடுங்க, யாரும் வீணாக்காமல் சாப்பிடுங்க. நீ சாப்பிடு, வாங்கிக்கோ, டப்பாவில் வட்டாவில் வாங்கிக்கோ, புரியும் வட்டாவில் அண்ணானு போமா இருக்கு. ஐயா வந்திருக்காங்க. இவர் வந்து ஒரு பெரிய ஆசிரமத்தில் தொண்டு செஞ்சு பல காலம், என்னோட இருபது ஆண்டு கால நண்பர் கிட்டத்தட்ட. நானும் அவரும் கலைஞர் டிவிலாம் போயிட்டு பெரிய பெரிய ப்ரோக்ராம்லாம் செஞ்சுட்டு வந்திருக்கிறோம்.
ஐயா ஆன்மீக இந்து முன்னணின்னா என்னன்னு தெரியாத நேரத்தில் நீயா நானாவில் கலந்துனாரு.
ஆமாம் ஆமாம், இந்துக்கள் வந்து கலைஞர் டிவியில் போயிட்டு நானும் ஐயாலாம் போய் கலந்து பேசணும்.
நம்ம இந்துக்களை பற்றி பேசுறது. ஆ
ஒரு செம்ம கலை கலக்கிட்டு வந்தோம் கலைஞர் டிவியில். அதுலேருந்து ரொம்ப அந்யோன்யமாக நம்மளோட இருக்கிறாரு. ஒவ்வொரு தொண்டும் நம்ம செய்யறதை பார்க்குறாரு நேரடியாக. இருபது ஆண்டு காலமாக நேரடியாக பார்த்து இன்னைக்கு இவர் மூலியமாக மலேசியாவிலேருந்து ஸ்ரீதரன் அவங்களுடைய துணைவியார் வந்து நிர்மலா அம்மையார் வந்து அவங்களுக்கு பிறந்த நாள்.
நிர்மலா.
அந்த பிறந்த நாள் முன்னிட்டு ஸ்வீட் கொடுக்குறோம். இது தக்காளி தக்காளி ரைஸ் கொடுக்குறோம், தக்காளி சாதம், பொரியல், அந்த பக்கம் பொரியல் இருக்குது, கதம்பு. கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக வெற்றியை என்னோட இருந்து பயணிக்கிறாங்க. அது எங்களோட தொண்டை பார்க்குறாங்க நேரடியாக. அவங்க இடத்துல தான் நாம் வந்து அன்னதானமே செய்கிறோம். சமையல் கூடம் அவங்க இடத்த தான் கொடுத்துருக்காங்க. ரைஸ் மில்லே உண்டு பிறண்டுக்கொண்டு நாலு ஏக்கரை அவ்வளோ பெரிய இடத்த கொடுத்துருக்குறாங்க. இதுக்காக எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் செய்கிறது தான் அங்கே முக்கியத்துவம். அதே மாதிரி பாபுஜி ஐயா குறுகிய காலத்தில் நண்பராக இருந்தாலும் டோனர் நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் டோனராக கலந்துக்கிறாங்க. சேது மாதவன் ஐயா வந்து சேதுராமன் ஐயாவோட மேனேஜர் சேதுராமன், அவரும் ஒவ்வொரு மாதமும் அவருடைய அவரால் முடிஞ்சது என்ன செய்ய முடியுமோ அது செய்கிறாரு. அதனால வந்து சிறப்பாக அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்குது. பாபுஜி ஐயா வந்து எங்களோட இறந்தவர்களோட உடலை எடுத்து போடுறதுக்கு ரொம்ப அதாவது ரொம்ப ஆர்வமாக ஐயா வந்து எங்களுடைய பணிகளை கேட்டுட்டு எங்களையும் இணைச்சிங்க, நாங்களும் வந்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாபுஜி ஐயா வந்திருக்காங்க.
இப்போ அடுத்து இப்போ நேற்று ஒரு பிரேதத்தை எடுத்து போய் மார்ச்சரியில் வச்சிருக்கிறோம். இந்த நேரத்தில் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் அதை வந்து ஒரு கடமையாக அந்த எங்களுடைய கடமையை நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதுவும் அதை வந்து ரெண்டு நாள் கழித்து நம்ம வந்து அடக்கம் பண்ணுவதற்காக, நல்லடக்கம் செய்வதற்காக காவல்துறைக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். ஏன்னா கண்மூடித்தனமாக இருந்த மூடப்பழக்கங்களை மண்முடி போக என்று வள்ளலார் சொன்னது போல பிரேதத்தை வச்சு பணத்தை வச்சு பணத்தை சம்பாதிக்கிற கூட்டத்திலிருந்து விடுதலை கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கிடைச்சிட்டு இருக்குது. அந்த சடங்கை வந்து ஒரு இறைவனுக்கு செய்கிற தொண்டா செய்கிறோம். ஆனால் மற்றவங்களாம் அப்படி கிடையாது. அதை வந்து காசு பணம் பார்க்குறாங்க பணத்தை வச்சு அப்படின்றத நம்ம கண்டனத்தை தெரிவித்து நிறையா மனுக்கள் போட்டு இன்றைக்கு நம்ம க கிட்டத்தட்ட நம்மளுடைய நேரடி பார்வையில் வந்திருக்கு, இங்கே வந்திருக்குன்னு தான் சொல்லணும். இதனால் தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்கின்ற காவல்துறை, மாவட்ட நிர்வாகம் அனைவருக்குமே நன்றி சொல்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். வணக்கம் எல்லாருக்கும். நல்லா இருக்கா சாப்பாடு? டேஸ்ட் டேஸ்ட் கரெக்டாக இருக்கா?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
டேஸ்ட்டு நல்லா இருக்குங்களா சாமி? நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும். சாப்பிட்ட பிறகு தயவு செய்து இலையை டஸ்ட்பினில் போட்டு பின்னாடி கை கழுவுற இடம் இருக்குது, டஸ்ட்பினில் போட்டு போங்க. வேஸ்ட் பண்ணாதீங்க, நல்லா சாப்பிடுங்க. வேண்டுற அளவுக்கு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். நாங்கள் அன்பாக கொடுக்குறோம். அண்ணாமலையார் அருளால் இன்றைக்கி ஒருத்தவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணிக்கிறாங்க. அவங்களும் நல்லா இருக்கும்னு பிரார்த்தனை பண்ணிங்க. ஆ அவங்களும் நல்லா இருக்கும் பிரார்த்தனை. அவங்க ஃபேமிலி இதுமாரி பார்க்குறவங்க எல்லாருமே நம்மளோட தொடர்பு கொண்டு அடுத்தடுத்து வரக்கூடிய அன்னதானங்களை ஷேர் பண்ணிடணும். அவங்களாம் ஒவ்வொரு அமாவாசை தோறும் பிதுர் தர்ப்பணமாக இதை வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். முன்னோர்களுடைய நம்மளுடைய குடும்பத்தில் யாராயிரம் ஒருத்தவங்க முதியோர்கள் இறந்திருப்பாங்க, அவங்களோட ஆன்மா சாந்தி அடைவதற்காக இந்த பிதுர் தர்ப்பணமாக அமாவாசை தோறும் இந்த நிகழ்ச்சி செஞ்சுட்டு இருக்கோம். ஏகப்பட்ட பேர் இப்போ லைனில் நிற்கிறாங்க பாருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிற்கிறாங்க, அன்னதானம் வாங்குவதற்காக தயாராகி இருக்கிறாங்க. குழந்தையெல்லாம் அம்மா நல்லா சாப்பிடணும், வீண் பண்ணக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன் தயிர் சாதம் வாங்கிக்கங்க, பொரியல் வந்து வாங்கிக்கோங்க, கேசரி அந்த பக்கம் ஸ்வீட் கேசரி கொடுக்குறாங்க, அதை வாங்கிக்கோங்க. குழந்தைங்களாம் கொஞ்சமாக வை முருகா, சாப்பிட்ட பிறகு வந்து வாங்கிக்கிட்டோம், வேஸ்ட் பண்ணக்கூடாது யாரும். ஏன் ரெண்டு பிளேட்லாம் யாருக்கு வாங்குறீங்க? வெளியே எடுத்துட்டு போகக்கூடாது பிளேட்டு, வெளியே எடுத்துகிட்டு போகக்கூடாது சாமி.
ஆட்டோல அதான் சார், அதான் பாருங்க.
ஆட்டோவில் அப்படியே போயிடுவாங்க. அதாங்க ஆட்டோவில் அப்படியே போயிடுவாங்கய்யா. நீங்கள் ச இலையை வாங்கிக்கோங்க, அப்படியே வாங்கி அப்படியே எடுத்துங்க.
சரி, இதில் போடுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். சார் சார் சார்
அந்த பிளேட்டையும் கொடுங்க, அப்படியே இலையில வாங்கிக்கோங்க, பிளேட்டு கொடுங்க, யாருக்கா உதவும். நீங்கள் மான ஆட்டோவில் வச்சுன்னு பிளேட்டு தூக்கி போட்டீங்கன்னா அதான் நான் கண்டுபிடிச்சேன்.
ஐயோ, பிள்ளைலாம் நான் ஏன் நான் ஏன் எடுத்துன்னு போக போகிறேன்?
தயவு செய்து பிளேட் வந்து ஆ வாங்கிக்கிங்க, எடுத்துங்க எடுத்துங்க.
அந்த இலையை கொஞ்சம் அடியில் கொடுங்க.